திடீரென்று ஒரு லொஸ்ட் வந்துருது, கடன் எடுக்கிறான். அந்த கடனை கொடுக்க இன்னும் ஒரு இடத்துல கடன் எடுக்கிறான், அந்த கடனை கொடுக்க இன்னும் ஒரு இடத்துல கடனாளிகளை கொண்டு ஒரு கட்டத்திலே ஒழிக்கிறான். இந்த நிலைமையில ஒரு கட்டம் இறுகி போகிறான். ஒரு மனிதன் இப்படியான ஒரு நிலைமையில் இறுகி போகிறான். ஒரு கஷ்டம் குடும்பத்துல எது செஞ்சுமே ஒற்றுமை இல்லை. அவன் சம்பாரிச்சு கொடுக்கிறான், ஆனா தன்னுடைய மனைவி மக்களிடத்துல கண் குளிர்ச்சி அவன் காணவில்லை. குடும்பத்துல பிரச்சனை, தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை கொண்டு போவதற்கு அவன் தொழில் அவனுக்கு போதுமானதாக இல்லை. அவன் தொழில் வருமானத்தை ஈட்டி கொடுப்பதாக இல்லை. தொழில் செய்யறோம் தான், ஆனா அந்த வரக்கூடிய வருமானம் ஏன் தொழில அன்றாட வாழ்க்கையை கொண்டு போறதுக்கே போதா. சம்பாதிக்கக்கூடிய காசு பணம் எல்லாம் நோய் நம்பலங்களுக்கே செலவாகி கொண்டிருக்கிறது என்றால் நானும் நீங்களும் முன்னோக்கக்கூடிய இடம் எது தெரியுமா? இந்த கட்டத்தில் ஒரு மனிதனுக்கு நோன்பு வந்தால் இப்படி திசை தெரியாமல் கடனிலே மூழ்கி நோய்களிலே தன்னுடைய முழு வாழ்க்கையும் முழு சம்பாத்தியத்தையும் நோய்க்காக வேண்டி செலவழிக்கக்கூடிய ஒருத்தரா நீங்கள், கடனிலே மூழ்கி கிடக்கக்கூடிய ஒருத்தரா நீங்கள், வாழ்க்கையில பல கஷ்டங்களை தனக்குள்ளால மறைச்சி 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 சில கஷ்டங்களை வெளியில சொல்ல முடியும், சில கஷ்டங்களை மனைவிடத்துல சொல்ல முடியும், சில கஷ்டங்களை தோழர் நண்பர் என்று எல்லாரிடத்திலும் சொல்ல முடியும். இன்னும் சில கஷ்டங்கள் இருக்கிறது யாரிடத்திலையும் சொல்ல முடியாது. அப்படியான கஷ்டங்களை கொண்டு பாதிக்கப்பட்டவராக இருந்தால் இப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் ரமலானில் முதல் பத்தை அடைந்தால் இது உங்களுக்கான மாதம், அல்லாஹ்வோடு பேசும் மாதம். அல்லாஹ்வோடு பேசுங்கள், அல்லாஹ்வோடு பேசுங்கள். உனக்கு வாழ்க்கையில் என்ன கஷ்டமாக இருந்தாலும், நீ என்ன கஷ்டத்தை உள்ளத்தில் மறைத்துக் கொண்டிருந்தாலும் அல்லாஹ் போதுமானவன். இந்த மிம்பரிலிருந்து சொல்லுகிறேன், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களை முன்னோக்கி சொல்லுகிறேன், அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தில முதல் பத்தில அவனுடைய ரஹ்மத்தை வாரி வழங்குகிறான். உங்களோட உள்ளத்துல எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், பொருளாதாரத்துல தான் பிரச்சனையா, பொருளாதாரம் பிரச்சனையா, நீங்க எடுக்கக்கூடிய சம்பாத்தியம் போதாதா, அல்லாஹ்விடம் கேளுங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அஸ்ஸௌமுலி, நோன்பு எனக்குரியது, வ அனா அஜ்ஸி பிஹி, அதற்கான கூலி நானாகவே இருக்கிறேன், அதுக்கு நானே கூலி அப்பா. உனக்கு ஒரு கஷ்டம் வந்தா உன்னிடத்துல நான் இருந்தா உனக்கு பொருளாதாரம் தேவையில்லை. பொருளாதாரத்தை உலகத்துக்கே கொடுக்கும் ரப்புல் ஆலமீன் உன்னோடு இருந்தால் உனக்கு என்ன பயம் வேண்டும் அப்பா? உனக்கு என்ன பயம் தேவை? உனக்கு கவலையா? சந்தோஷத்தை கல்புல உண்டாக்குபவன் உன்னோடு இருந்தால் உனக்கு என்ன கவலை? நோயை பற்றிய பயமா? நோயை பற்றிய பயமா? நோயை பற்றிய பயமா? தேவையில்லை. நோயை இறக்கியவனும் நோய்க்கான மருந்தை தன்வயப்படுத்தி வைத்திருக்கக்கூடியவனும் உன்னோடு இருந்தால் நீ ஏன் பயப்பட வேண்டும்? நீ ஏன் பயப்பட வேண்டும் தோழரே?